ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன் இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் குமரி மாவட்டத்தை சார்ந்தவர்களா? அப்போனா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நிறைய பேர் கனவோடி இருப்பாங்க. அந்த கனவு பெரிய கனவாக இருக்கும். ஒன்று வீடு, இன்னொன்று மனை. இப்போ இந்த மனையை பற்றி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நாகர்கோவில் அடுத்த அப்டா மார்க்கெட்டில் மிக அருகில் புதிய நான்கு வழிச்சாலை பக்கத்தில் ஒரு வீட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த இடம் நான்கு வழிச்சாலை ஒட்டியே இந்த ரோடும் அமைந்திருக்கின்றது. பார்த்தீங்களா? இந்த ரோடு தான், இந்த இடம்தான். இப்போந்தான் இந்த ரோடு போட்டு விட்டாங்க. இந்த தெருவோட காங்கிரீட் ரோடோட வீதி வந்து முப்பது அடி இருக்கும். ஒரு வேன் விடலாம், ஒரு கார், ரெண்டு மூணு கார் விடலாம். சகல வசதியும் அந்த இடத்துல இருக்குது. இதுதான் அந்த இடம், மனை உள்ள இடம் இதுதான். பாருங்கள், உங்களுக்கு சுற்றி காம்பவுண்டாக போட்டிருக்காங்க, கேட்டு இருக்குது, ஒரு ரூமு, ஷெட்டு ரூமு ஒன்று இருக்குது பாருங்கள். பக்கத்தில் சும்மா கிடக்காண்டாம், அந்த இடம் வெறுமனையாக கிடக்காண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொய்யா போட்டிருக்காங்க, வாழை போட்டிருக்காங்க. அப்புறம் கிணறு, தனியாட்டு ஒரு கிணறும் அந்த இடத்துல இருக்குது. இது அவ்வளவுமே வாழைகள் தான். வாழை, மாங்காய் மரம், இப்படி ரெண்டு மூணு வெரைட்டியான இட செடிகளை அதில் வச்சுருக்காங்க. உள்ளுக்க தென்னை மரமும் இப்போ வச்சு அது ஒரு நாலு அஞ்சு வருஷம் மரமாக இருக்கும். அந்த மரமும் இருக்குது. உங்களுக்கு அந்த ஷெட்டுக்கு ஒரு டேங்கு வச்சு அந்த இடத்துலையே பைப்புலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். கொலையெல்லாம் போட்டிருக்கு வாழையில். பக்கத்தில் இந்த சோப்பு காய், சோப்பு பழம் இதெல்லாம் அதில் இருக்குது. பார்த்திங்களா? அந்த கிணறு தான். அதுக்கு ஒரு மேலே ஒரு மூடி போட்டு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். எந்த பூச்சி எந்த இதுவுமே அதுக்குள்ளே போகாது. அந்த லெவலுக்கு அவங்க அழகாக அமைச்சிருக்காங்க. பக்கத்துலேயே தொட்டியும் இருக்குது பாருங்கள். இந்த தொட்டி தான். இந்த தொட்டியும் அழகாக கேட் பால் போட்டு அடைச்சி சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம்தான்.
சுற்றி பாருங்கள். இப்போ அவங்க இதை வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதமாக பராமரிக்க அவங்க செய்யலை. இல்லைன்னா அந்த இடம் நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த ஷெட்டுக்குள்ளே போய் நம்ம போய் இப்போ போய் பார்க்குறோம். இதுதான் அந்த இடம் பாருங்கள். அந்த அத்தம் வரைக்கும் உண்டு ஷெட்டை பாருங்கள், பார்த்தீங்களா? இது வந்து இப்போ நம்ம மோட்ரு சுவிட்சு போடுறோம். ஃபேன் கிடையாது, இது மோட்ரு சுவிட்சு போடுறோம். தண்ணி வந்து அவ்வளவு அருமையாக இருக்குங்க. நான் குடித்து பார்த்தேன், உப்போ ஒன்றுமே கிடையாது. அவ்வளவு சுத்தமான தண்ணிங்க. Taste super. கிணத்துலேருந்து பக்கத்துலேயே உங்களுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் குளம் கிடக்கு. ஊற்று எனி டைம் தண்ணி. பங்குனி சித்திரைக்கெல்லாம் தண்ணி அந்த கிணத்துல எனி டைம் கிடக்குங்க. அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லு.